நான் பல நரகங்களை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இது ஜெயலலிதா தனக்கு நெருக்கமானவர்களிடம் சொல்லும் வசனம். இதை வெறும் தட்டையான வரிகளாக மட்டும் பார்த்து கடந்து சென்றுவிட முடியாது. ஜெயலலிதாவை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் இந்த வரியை, அதன் உள்ளே பல அடுக்குகளில் ஒளிந்திருக்கும் விஷயத்தை, அதன் அடர்த்தியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆம், இந்த வரியை புரிந்து கொள்வதும் ஜெயலலிதாவை புரிந்து கொள்வதும் வெவ்வேறானது அல்ல. பெரிய வசதியெல்லாம் இல்லைதான், ஆனால் குறையொன்றும் இல்லை என்பதாகத்தான் அம்முவின் வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருந்தது அந்த சம்பவம் நிகழும் வரை. அப்போது அம்முவுக்கு 2 வயதுக்கும் குறைவுதான். அவரது அப்பா ஜெயராம் பிணமாக கிடத்தப்பட்டு இருக்கிறார். சோகம் அப்பிய இரவு, எங்கும் அழுகை குரல். அம்முவுக்கு தன்னை சுற்றி என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று புரியவில்லை. அதுவும் குறிப்பாக தன் அம்மா வேதவல்லி ஏன் அழுது கொண்டிருக்கிறார் என்று புரியவில்லை. ஆனால் ஏதோ சரியில்லை என்று மட்டும் தெரிந்தது. ஜெயராமின் அப்பா நரசிம்மன் ரெங்காச்சாரி மைசூர் மகாராஜா அரண்மனையில் மருத்துவ பொறுப்பாளராக பணிபுரிந்தவர். அரண்மனையில் பணி என்றால் கேட்கவா வேண்டும், நல்ல ஊதியம்தான், நிறைவான வாழ்வுதான். ஆனால் ஜெயராமிற்கு அதை முறையாக நிர்வகிக்க தெரியவில்லை. கல்லூரி முடித்து வேலைக்கு செல்லாமல் அப்பாவின் சொத்திலே வாழ்ந்து கொண்டு இருந்தார் ஜெயராம். மழையில் கரையும் மண்வீடு போல சேமிப்பும் கரைந்து கொண்டே போனது. உங்களுக்கு இன்னொன்றையும் சொல்லியாக வேண்டும். ஜெயராமிற்கு வேதவல்லி முதல் மனைவி அல்ல, இரண்டாம் மனைவி. வேதவல்லி அன்று தன் கணவருக்காக மட்டும் அழவில்லை. இனி தன் 2 பிள்ளைகளையும் எப்படி வளர்க்கப் போகிறோம் என்ற கேள்வி நடுக்கத்தை உண்டாக்கியது. கணவர் இல்லை, இனி தனியாக மைசூர் மாண்டியாவில் வசிக்க முடியாது. இப்போது வேதவல்லிக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு தன் தந்தை ரெங்கசாமி வசிக்கும் பெங்களூருக்கு செல்வது மட்டும்தான். கணவருடைய ஈமக்கிரியை முடித்தவுடன் தன் 2 பிள்ளைகளுடன் பெங்களூருக்கு பயணமானார். ரெங்கசாமிக்கு ஹிந்துஸ்தான் ஏவியேஷன் லிமிடெட் குமஸ்தா பணி. ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்து பெங்களூரில் வேலை நிமித்தமாக செட்டில் ஆனவர். அவரும் ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டு இருந்தார். அதனால் தன் அப்பாவின் சுமையை குறைக்க அம்முவுக்கு நல்ல கல்வியை தர வேதவல்லி பணிக்கு செல்ல விரும்பினார். தட்டச்சு தெரியும், சுருக்கெழுத்தும் நன்கு வரும். அப்போது இந்த தகுதிகளை போதுமானதாக இருந்தது. பணி கிடைத்தது. ஆனால் அதிலிருந்து வந்த ஊதியம் போதுமானதாக இல்லை. வாழ்க்கை வெயில் பொழுதில் வனந்தராவில் நடப்பது போன்ற இறுக்கமாக சென்று கொண்டிருந்தது. அந்த சமயத்தில்தான் கன்னட சினிமா தயாரிப்பாளர் கெம்பராஜ் வேதவல்லியை பார்த்தார். லட்சணமான முகம் என ஒரு நடிகைக்கான அம்சத்தை கண்டு கொண்டார். உடனடியாக ரெங்காசாமியை சந்தித்து, என் படத்துக்கு ஒரு நாயகியை தேடிக்கொண்டிருக்கிறேன், உங்கள் மகள் பொருத்தமாக இருப்பார், நடிக்க அனுமதிப்பீர்களா என்று கேட்ட அடுத்த நொடியே ரெங்காசாமிக்கு கோபம் தலைக்கேறியது. முடியாது என்று மறுத்தளித்தார். உண்மையில் அந்த சமயத்தில் வேதவல்லிக்கும் சினிமாவில் நடிக்க விருப்பம் இருந்ததுதான். அதற்கு ஒரே காரணம் நல்ல ஊதியம். ஆம், பொருளாதார சிரமத்தில் இருக்கிறோம், இந்த சமயத்தில் இது நல்ல வாய்ப்பு, இரு பிள்ளைகளையும் படிக்க வைக்கலாம், அவர்கள் விரும்பிய வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கலாம். ஆனால் அப்பா மறுக்கிறாரே, இப்போது என்ன செய்ய முடியும் என்று அமைதியாக இருந்துவிட்டார்.
ரெங்கசாமி மறுத்ததற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. அப்போது இவரது இன்னொரு மகள் அம்புஜா விமான பணிப்பெண்ணாக பணியில் இருந்தார். ஒரு ஆச்சாரமான குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர் விமான பணிப்பெண்ணாக பணி செய்வது ரெங்காசாமிக்கு பிடிக்கவில்லை. அம்புஜாவுடன் பேசுவதையே நிறுத்தியிருந்தார். இன்னொரு மகளும் தங்கள் சமூக நெறியை மீறி ஒரு பணிக்கு செல்வதை ரெங்காசாமி விரும்பவில்லை. ஆனால் மனிதர்களின் விருப்பங்கள் மட்டுமே நிகழ்கிறதா என்ன? அப்போது விதி வேறு மாதிரி இருந்தது. ஆம், விமான பணிப்பெண்ணாக இருந்த அம்புஜா வித்யாவதி என்று தன் பெயரை மாற்றி சினிமாவில் நடிக்க தொடங்கியிருந்தார். இந்த புள்ளியிலிருந்துதான் அம்முவின் வாழ்க்கை மாறியது. ஆம், அம்புஜா வித்யாவதியாக மாறாமல் இருந்திருந்தால் ஒருவேளை அம்முவும் அம்மாவாக மாறாமல் இருந்திருப்பார். வித்யாவதி சென்னையில் தங்கி திரைப்படங்களில் நடித்துக் கொண்டு இருந்தார். அப்போது வித்யா தன் சகோதரி வேதவல்லியை தன்னுடன் சென்னை வந்து தங்குமாறு அழைத்தார். அம்முவை தான் நல்ல பள்ளியில் படிக்க வைக்கிறேன் என்றார். எந்த மறுப்பும் சொல்லாமல் இந்த வாய்ப்பை வேதவல்லி ஏற்றுக்கொண்டு சென்னைக்கு பயணமானார்.